தாராபுரத்தில் பெத்தேல் ஆலயத்தில் புனித வெள்ளி முன்னிட்டு சிறப்பு ஆராதனை அனுசரிக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நாச்சிமுத்துபுதூர் செல்லும் சாலையில் மிகவும் பிரபலமான புனித வெள்ளி பெத்தேல் ஆலயத்தில் ஆராதனை அனுசரிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் கூறிய ஏழு வார்த்தைகள் தியானிக்கப்பட்டது. ஆராதனை முடிவில் திருச்சபை மக்கள் அனைவருக்கும் நீர்மோர் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மாலை 6:30 மணிக்கு இயேசு திரைப்படம் ஆலயத்தில் ஒளிபரப்பப்பட்டது. இதனை சேகர குழு தலைவர் அருள்திரு முனைவர் சாமுவேல் ராஜதுரை, செயலர் திரு ஜோசப் ரூபன் குமார், பொருளர் ராஜேஷ் மற்றும் சேகர குழு அங்கத்தினர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஆக்கினை அவர்மேல் விழும். அவருடைய தழும்புகளால் குணமாகுவோம். நாம் எல்லா